Om Namah Shivaya. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். 12 ராசிகளின் வரிசையில் இன்றைய தினம் சனிக்கிழமை சுப யோகம் கொண்ட சுப பலன்களை கொடுக்கக்கூடிய சுபயோக ராசிகள் 3. அவை மேஷராசி, மிதுன ராசி, மீனராசி. இந்த 3 ராசிகளும் இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் சுபயோகங்களும் சுப பலன்களையும் தரக்கூடிய நிலையில் கிரக நிலைகள் சஞ்சாரம் செய்கின்றன. முதலில் மேஷராசி. மேஷராசியில் செவ்வாய் பகவானும், ரிஷபராசியில் குருவும், மிதுன ராசியில் சூரியனும் சுக்கிரனும், புதன் கடகராசியிலும், கன்னிராசியில் கேதுவும், கும்பராசியில் சனி பகவானும், மீனராசியில் ராகுவும் சஞ்சரிக்கிறார்கள். சந்திரனை பொறுத்தவரையில் இன்று காலை 7:30 மணிக்கு பிறகு ரேவதி நட்சத்திரம் மீனராசியில் சஞ்சரிக்கிறார் சந்திரன். மேஷராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் ஜென்மராசியில் செவ்வாய் இருப்பதாலும் புதன் 4ஆம் வீட்டுக்கு சென்றிருப்பதாலும் வீடு நிலம் சம்பந்தப்பட்ட துறையில் புதிய ஒப்பந்தங்களை செய்வார்கள். புது புது கான்ட்ராக்டுகள் சைன் பண்ணுவாங்க. கட்டிட ஒப்பந்ததாரர்கள், பில்டர்ஸ் புது புது கட்டிடங்களை கட்டுவதற்கு ஒப்பந்தம் செய்வார்கள். அரசாங்க துறையில் சம்பந்தப்பட்ட கட்டுமான தொழிலில் உள்ளவர்கள் புது புது ஆர்டர்கள் தங்களுக்கு வந்து சேரும். மார்க்கெட்டிங் துறையில் உள்ளவர்களுக்கு, ஹோல்சேல் ஏஜென்சி நடத்துபவர்களுக்கு அவர்களுக்கு புதிய புதிய துறை தங்களுக்கு வந்து சேரும். ஆக மொத்தத்தில் வியாபாரத்தில் உள்ளவர்கள் அதிக அளவில் லாபம் பெறக்கூடிய நாள் இன்று. குடும்பத்தில் உள்ளவர்கள் குடும்பத் தலைவரோ அல்லது குடும்பத் தலைவியோ ஒரு அரசாங்க வேலைக்கு செல்பவர்களோ யாராக இருந்தாலும் அவர்களுக்கு இன்றைய பொறுத்த நாள் பொறுத்தவரையில் ஏதாவது ஒரு பொருளாதார வரவு வந்து சேரும். இவ்வாறாக மேஷராசிக்காரர்களுக்கு அதிக அளவில் பலன்கள் தரக்கூடிய நிலையில் கிரகங்கள் இருக்கின்றன. இரண்டாவதாக மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் ஜென்ம ராசியில் சூரியன் சுக்கிரனும் ராசியாதிபதி 2ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார் கடகராசியில்.
இரண்டாம் இடம் வலுப்பெறுகிறது. தாங்கள் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தால் தங்களுடைய வியாபார ஸ்தலத்தில் தங்களுடைய வாக்கு செல்வாக்காக மாறும். குடும்பத்தில் தங்களுடைய வாக்கு செல்லுபடியாகும். கணவன் மனைவி உறவு மேம்படும். கணவனுக்காக மனைவியோ மனைவிக்காக கணவனோ ஆறுதல் கூறிக்கொள்ளலாம், யோசனைகள் பகிர்ந்து கொள்ளலாம். சில முக்கிய உறவினருடைய வருகை இருக்கிறது. சுப காரிய பேச்சுக்கள் இருக்கிறது. வெளியூர் பிரயாண திட்டங்கள் இருக்கிறது. சில பேர் நேர்த்தி கடனாக கோயிலுக்கு செல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. குடும்பத்துடன் அதிக நேரம் செலவழிக்க வேண்டிய சூழ்நிலைகள் தெரிகிறது. பொருளாதார வரவு இருக்கிறது, சந்தோஷம் இருக்கிறது. குடும்பத்துடன் இன்றைய நாளை பொறுத்தவரையில் சந்தோஷமாக கழிப்பார்கள் மிதுனராசிக்காரர்கள். மூன்றாவதாக மீனராசிக்காரர்கள். மீனராசிக்காரர்களை பொறுத்தவரையில் ஜென்மராசியில் ராகுவும் இரண்டாம் இடத்தில் செவ்வாயும். தங்களுடைய குடும்பத்தில் நிலப்புலன்கள், வீடுகள் சம்பந்தப்பட்ட வகையில் ஏதேனும் வில்லங்கம், கோர்ட்டு கேஸு, வழக்கு போன்ற விஷயங்கள் இருந்தால் அதற்கு ஏதாவது ஒரு தெளிவு கிடைக்கும், முடிவு கிடைக்கும். அல்லது கிடைக்காவிட்டால் கூட அதை முடித்து வைப்பதற்காக சில பேச்சுக்களை பேசுவதற்கு அவர்கள் வந்து உங்களை சந்திப்பார்கள். தாங்கள் எங்காவது வெளியூர் செல்ல வேண்டிய நிர்பந்தம் வரலாம். தங்களுடைய பயனுக்காக, தங்களுடைய பலனுக்காக, தங்களுடைய சொத்து சுக சேர்க்கை விஷயமாக வெளியூர் செல்ல வேண்டிய சூழ்நிலையும் வரலாம். சில நபர்கள் தங்களுடைய குடும்பத்துடன் பிரயாணம் சென்று பிக்னிக் என்று சொல்லக்கூடிய அளவில் சென்று கொஞ்சம் குடும்பத்துடன் சந்தோஷமாக இருந்துவிட்டு வருவார்கள். பொருள் வரவு உண்டு, தனவரவு உண்டு, பிரயாணங்கள் உண்டு, சௌக்கியம் உண்டு, சந்தோஷம் உண்டு. பயன்படுத்தி கொள்ளுங்கள் மீனராசிக்காரர்கள். இறுதியாக தினசரி சொல்லக்கூடிய சந்திராஷ்டம நாள் என்று சொல்லக்கூடிய விஷயம் இன்றைய தினம் இறுதியாக சிம்மராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம்.
திதியை பொறுத்தவரை நவமி திதி, அஷ்டமி முடிந்து நவமி. இவ்வாறாக இருக்கும்போது தங்களுடைய பேச்சுக்களில் கவனம் தேவை, செயல்பாடுகளில் முழு கவனம் தேவை. தாங்கள் அன்றாடம் பழகும் நபர்கள் யாராக இருந்தாலும், நண்பர்களாக இருந்தாலும், உறவினர்களாக இருந்தாலும், தங்களுடைய வாக்கு, சொல்வாக்கு போன்ற விஷயத்தில் எச்சரிக்கையாக பயன்படுத்தவும். ஏதாவது தவறுதலாக பேசி புரிதல் இல்லாமல் ஒருவருக்கொருவர் கருத்து வேறுபாடுகள் வரலாம். குடும்பத்தில் கூட கலகம் பிறக்கலாம். சம்பந்திகளாலோ, தாய்மாமன், அத்தை வகையறாக்கள், சித்தப்பா, பெரியப்பா போன்றவர்களின் தலையீடுகளால் குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். குடும்பத்தில் அண்ணன் தம்பி, அக்கா தங்கை உறவு, அப்பா மகன் உறவோ அல்லது அம்மா மகள் உறவோ, பெற்றோர்களுடைய உறவு போன்ற விஷயங்களில் கருத்து வேறுபாடுகள் தோன்றலாம். சரி செய்து கொள்ளுங்கள். தங்களை பிறருக்கு புரியும்படி நடந்து கொள்ளுங்கள். ஆக மொத்தத்தில் கவனமாக இருக்க வேண்டிய நாள் சிம்மராசிக்காரர்களுக்கு. நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.